சங்கீதம் 122:6. எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், உன்னை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. எருசலேமிலே சமாதானம் உண்டாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவரை ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஐயா அதை நேசிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, உமக்குள்ளே மகிழ்ந்திருப்பார்கள் என்று எழுதியிருக்கிறபடி ஆண்டவரே, ஐயா உம்முடைய பட்டணம் உம்முடைய தேசம் ஆண்டவரே சமாதானமாக இருக்கட்டும் என்று ஜெபிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கும் அந்த தேசத்திலே வேதனைகள் மாறட்டும் அப்பா, கண்ணீர் மாறட்டும், மரண பயம் மாறட்டும் அப்பா. உம்முடைய சமாதானத்துக்காய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.